உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மேலே ஏறு, மேலே ஏறு. உட்காருங்க, இப்படி உட்காருங்க. சிட். குழந்தைங்கள கூட வளர்த்துடலாம், ஆனால் இவங்கள வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்கு மேலே பேசுவாங்க, என்னென்ன அவங்களுக்கு உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஐடி சிட் சிட். ஆப்பிள் ஜூஸ் அவளுக்கு. சிட். ஐடிமா சிட். உட்காருங்கம்மா, உட்காருங்க. நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க. வா, இங்கே வா. சிட். சொல்கிற பேர் சிட்டு. சிட்டுன்னா என்ன தெரியாதா? சிட். ஜூஸ் உங்களுக்கு தான். டைம் ஆயிடுச்சு, இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல, அதுக்காக. 2-3 நாளாக அவளுக்கு உடம்பு சரியில்லை. குளிர் காலத்தெல்லாம் சமாளிச்சிடலாம், ஆனால் வெயில் காலத்தில் சமாளிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்தாம்மா, இந்தா. அவளுக்கு என்னென்ன ரெகுலராக தண்ணி ஊற்றுவோம். இடையில ஊற்றுறப்போ அவளுக்கு எப்படியோ அந்த பூச்சி வந்துச்சு, அவளுக்கு உண்ணி. அது எப்படி வந்ததுன்னு தெரியல. அப்புறம் டாக்டர்கிட்ட இட்டுன்னு போனால் ஸ்ட்ரீட் டாகால் வரும், ஒரு 15 மீட்டர் 20 மீட்டர்னா கூட சோறு வழியாக ஏறி வரும்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்காக ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் தானாக அது காஞ்சிடும், சரியாயிடும். அதுக்காக தான் ஒரு 2-3 டேஸ் இவ சாப்பிடல சரியாகவே. ஏன்னா குழந்தைங்கனால ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அதுன்னு சொல்லுவாங்க, பேச்சு வந்துடும், இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இவங்க எந்த ஏஜ்லையும் சொல்ல தெரியாது. நாமளாக பார்த்து இவங்க எப்போ சோகமாகறாங்க எப்போ சந்தோஷமாகறாங்கன்னு நாமளாக தான் கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு இவங்கள தான் ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். சாப்பிட்ருமா, சாப்பிட்ரு. காலையிலேருந்து சாப்பிடல. இந்தா இந்தா. மணி இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே 2 மணிக்கு மேலே சாப்பாடு. இப்போ தொடர்ந்து ஒரு வாரமாகவே இதுதான் சாப்பாடாக அவளுக்கு கொடுக்குறோம். ஜூஸ் வீட்டில் போட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கறதா கொடுங்கன்னு தான் சொன்னாங்க.
சாப்பிட்ரு சாப்பிடு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சமா, இன்னும் கொஞ்சம் வா, இங்கே வாங்க, இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, உட்கார் உட்கார் உட்கார், சிட். உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போச்சா, இப்போ தான் 2-3 நாளாக கொஞ்சம் இது ஒரு வாரம் ஆனால் சரியாயிடும் தான் சொன்னாங்க. ஒரு வாரம் கழித்து குளிக்க வைங்க அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர்கிட்ட தான் சின்ன வயசுலேருந்தே ஒரு ரெகுலராக ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். ரெகுலராக அவர்கிட்ட தான் பார்ப்போம். இவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அங்கே தான் இட்டுட்டு போவோம். என்னென்னா இவங்களை வளர்த்துட்டு நமக்கு இவங்களுக்கு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு அந்த கவலையிலே பெரும்பாலும் யோசிக்க தோணுது. உக்காருப்பா, உக்கார் உக்கார், உட்காருங்க உட்காருங்க, உட்காரு உட்கார் உட்காருமா, உட்காருங்க. உண்மையாகவே ஏன்னா வெயில் காலத்தில் ரொம்ப, குளிர் காலத்தில் ஓரளவுக்கு தாங்கிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்கிறாங்க. இந்த வெயில் காலம் வந்தால் நமக்கு எப்படியோ நம்ம விடவே இவங்க தான் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. பறவைங்க இந்த மாதிரி வீட்டில் பெட் அனிமல்ஸ்லாம் ரொம்ப, ஏன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு, உடம்பு ஹீட் ஆகுதா என்னன்னு தெரியல. நாம தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்கிறதா இருக்குது. கொஞ்சம் அடிக்கடி குளிக்க வச்சா ஓரளவுக்கு உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மருந்து கொடுத்துட்டு இப்போ 2-3 நாளைக்கு அது வேறு தொடர்ந்து 2-3 நாள் சரியாக வேறு சாப்பிடல அவ. மெயினாக இவ அதிலேருந்து சின்ன வயசுலேருந்தே இவ சரியாக சாப்பிட மாட்டாள். நாமளாக ஏதாவது ஊட்டணும். மெயினாக இவளுக்கு ஊட்டினா தான் இவ சாப்பிடுவாள். அந்த மாதிரி இவன் ஆனால் சொல்கிறதெல்லாம் நாம் என்ன சொன்னோமோ கரெக்டாக கேட்டுன்னு உட்காந்துக்கிறா பாருங்க. இதுக்கு பேச்சு தான் இல்லை, ஆனால் சமத்து தான் அவெல்லாம். இதெல்லாம் நம்ம சொன்னவொடனே அமைதியாக உட்காந்துருவா. இல்லைம்மா பார்த்தீங்களா? ஆரம்பத்துலலாம் ஐயோ வளர்க்குறது பெரிய கஷ்டம், ஈஸி தான் நினச்சோம். ஆனால் இப்போ தான் தெரியுது, நம்ம டாக் வளர்க்குறோம், அதை கூட பார்த்து பார்த்து வளர்க்கணும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா டீட்டெயில் நிறைய. நல்லா கேட்டு கேட்டு ஒவ்வொன்றும் செய்கிறதாகுது. உன்னை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அங்கே பாரு, உன்னை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவள் ஏதோ பேசுகிறாங்கன்னு கேட்குறான். அதெல்லாம் நாம் எதனா பேசினா வந்து ஃபோனில் யாராவது இங்கே வாப்பா, இங்கே வா, இங்கே உக்காருங்க வாங்க, ஐடி இங்கே வா, இங்கே வா, சிட் சிட். ஃபோனில் யாராவது விசாரிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இவ எப்படி இருக்காங்க சொந்தக்காரங்க கேட்பாங்க. கேட்டோன்னே இவ படுத்துனா இப்படி எட்டி பார்ப்பா, இவ்வளோ தான் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடிமா சிட் சிட் சிட், ஜூஸ் குடிச்சுதா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா. ஆ பார்த்தீங்களா, நான் சொல்கிற பேச்செல்லாம் நல்லா கேட்கும். ஜூஸ் சாப்பிட்டாச்சா? மணி என்னது 11:30 மணிக்கா சாப்பிட்றது? சாரி, அது எங்கள் தப்பு தான். நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக, சரி காலையிலேருந்து இவ சாப்பிடல, சரி கொஞ்சம் ஜூஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், லேட்டாக கொஞ்சம் வேலைன்றதால இவ்வளோ கவனிக்க முடியல. ஆனால் அது நம்ம மிஸ்டேக் தான் இவ்வளோ கவனிக்காத இருந்தது. ஏன்னா இவங்களுக்கு எப்போ கேட்பாங்கன்னு நமக்கு தெரியுமா? நாம தான் அதை கேர் எடுத்து இவங்களுக்கு எப்பப்போ பசிக்குதோ அப்பப்போ நாம் கொடுக்கணும்.
பசி போயிடுச்சா? யார் யார் வீட்டில் டாக் இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டாக் வளர்க்குறதும் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் இல்லைங்க, அது ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே. அது ஏன்னா இப்போ நாங்கள் அதை கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இவளை நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். ஒரு மாதம் ஒரு 2 மாதம் இடையில தான் நாங்கள் வீட்டுக்கு வரப்போ அந்த உனி வந்தது. அப்போயே இவ கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டா. அப்புறம் டாக்டர் கிட்ட இட்டுன்னு போனதுக்கு கொஞ்சம் ஒரு வாரமாக கொஞ்சம் கேர் எடுத்து இவளுக்கு அதுக்கு அவர் டாக்டர் சொன்ன மாதிரியே இவளுக்கு ஃபாலோ பண்ணோம். அப்புறம் சரியாயிடுச்சு. இப்போ சமீபமாக எப்படியும் 4 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ எப்படி வந்ததுன்னே தெரியல. அப்புறம் டாக்டர் கிட்ட இட்டுன்னு போனதுக்கு அவர் சொன்னார், ஸ்ட்ரீட் டாகால் நாங்கள் பெரும்பாலும் இவளை ஸ்ட்ரீட்டுக்கே கூட்டு போகிறதில்ல, வாக்கிங்லாங்க மொட்டை மாடியில் தான் இவளுக்கு. சரி, இருந்தாலும் எப்படி வந்ததுன்னு தெரியல. சரி, ஒரு அது கீழே காற்று மூலம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு இப்போது தானாக சரியாயிடும் ஒரு வாரத்தில் அப்படி மருந்து கொடுத்தாரு. அது ஏதோ இந்த நரம்பு வழியாக விடுங்க, அதெல்லாம் உடம்புல பரவி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் 4 நாள் ஆனால் சரியாயிடுவா. ஏன்னா நமக்கு எதுனா ஒன்று இவளுக்கு அப்படின்ற போது பட்சத்தில் கொஞ்சம் பயம், ஐயோ என்ன இவளுக்கு என்ன பண்ணுதோ, உடம்புனா எப்படி இருக்குதோ அப்படின்ற மாதிரி. நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அது கவனிக்கும் எல்லாமே, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு. ஆனால் இது செல்ல பிராணின்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு கரெக்டு தான். அது வேறு என்ன சொல்கிறது, நாய் நன்றி உள்ளது. நாயின்னு ஒன்று சொல்லப்பா அவளை. ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் யாருனாலும் இவளை நாங்கள் நாய், இவ பேர் வந்து ஐடி, அதை சொல்லி தான் நாங்கள் கூப்பிடுவோமே இவளை சின்ன வயசுலேருந்தே. அதில் நாங்கள் யாரும் நாயின்னு சொன்னது இல்லை. இவளை நாயின்னு ஏதோ சொல்கிறோமே என்ன கவனிக்கிறாங்க. ஐடிமா உட்காருங்க உட்காருங்க, உங்களை பற்றி தான் பேசிங்கிறாங்க. அங்கே பாருங்களேன், உன்னை பற்றி தான் சொல்லிங்கிற எல்லா டீட்டெயிலும். ஆ, என்ன வயசு இவளுக்கு? ஒரு 5 வயசு ஆயிடுச்சு இவளுக்கு. எங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதம் குட்டியாக வந்தது இது குழந்தை. இப்போ பெரிய பொண்ணாயிடுவா. கீழே சவுண்டு கேட்குதுன்னு அவள் கவனிக்கிறா. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். டாக் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிம்மா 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 சரி. கீழே யாராவது வந்தாங்களா அதுக்கு கத்துறாவ. உட்காருங்க ஐடி ஐடி ஐடிமா ஐடி ஐடி ஐடிமா ஐ சிட் சிட் சிட்டு. அங்கே பாருங்க அங்கே பாருங்க. சிட், கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது. சிட் சிட் ஆ சிட் சிட், கோவப்படக்கூடாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you.